நான் நிம்மதியை இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இரட்டத்தனையான நிம்மதியை கொடுப்பாருங்க. நான் சுகத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இரட்டத்தனையான சுகத்தை கொடுப்பாருங்க. அல்லேலூயா. நான் என் சொந்த பந்தங்களுடைய உறவுகளை நட்புகளை இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பா நிச்சயமா சொந்த பந்தங்கள் உங்களை வந்து அடைவார்கள். அல்லேலூயா. யோபுவை விட்டு சொந்த பிரிந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் கடைசியில யோபுவிடத்துல திரும்பி வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். ஒருவேளை எங்க என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய உடன்பிறப்புகள், என் ரத்தம் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு நீங்க ஒருவேளை கவலைப்படுவீங்க. இந்த நாள்ல நான் சொல்றேன், எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. இழப்புகள் உங்களுக்கு சொந்தமானது அல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை இழக்குவது இழப்பதற்காக, எதையும் நீங்கள் இழந்து நிற்பதற்காக உங்களை ஆண்டவர் இந்த பூமியில உருவாக்கவில்லை. ஆண்டவர் உங்களை நீங்கள் எதையும் இழந்து இழப்பின் மத்தியில தவித்து தவித்து வாழ்ந்து மரிக்க வேண்டும் என்பது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. அல்லேலூயா. மாறாக நீங்கள் இழந்தவைகளை இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அல்லேலூயா. உங்களுக்காக எனக்காக சரீரமே இல்லாதவர் சரீரத்தை உடையவராய், மனிதன் இல்லாத தெய்வம், மரணம் இல்லாத தெய்வம் மரணத்தை அனுபவிக்கிறவராய் மரித்தாரே. அல்லேலூயா. அந்த தெய்வம் மற்றவைகளை செய்யாதிருப்பாரா? பக்கத்துல பார்த்து கை கொடுத்த சொல்லுங்களேன், உங்களுக்காக எனக்காக மரித்தவர் மற்றவர்களை மற்றவைகளை செய்யாதிருப்பாரா? நிச்சயம் செய்வார். கையை